ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான cauliflower டிஷ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு cauliflower நான் ஏற்கனவே சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அது இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் போட்டு கொஞ்சம் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நான் உப்பு தண்ணியில் அலசி வச்சுருக்கேன். இப்போ இதை நான் மறுபடியும் கொஞ்சமாக வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அதில் கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப வெந்துடக்கூடாது, ஒரு பாதி வேக்காடு இருந்தால் மட்டும் போதும். பாதி வெந்ததும் இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ இது இருக்கட்டும். ஓகே, இப்போ cauliflower வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். இப்போ இதை வடிகட்டி வேறு ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நாலு ஸ்பூன் மைதா மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட காரத்துக்கு நான் சில்லி சிக்ஸ்டி ஃபைவ் அதோட மசாலா சேர்த்துக்கிறேன். நீங்கள் எது வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. நார்மல் சிவப்பு மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதை கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மசாலா போட்டிருக்கிறது எல்லாம் மிக்ஸ் ஆகணும். இப்போது எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை இது கூட சேர்த்து எல்லாமே அந்த காலிஃப்ளவரில் ஒட்டுற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எப்படி வசதியாக இருக்கோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். பட் ஈவனாக எல்லா இடத்துலையும் அந்த மசாலா காலிஃப்ளவரில் ஒட்டி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் மீதி இருக்கிற காலிஃப்ளவரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த காலிஃப்ளவரில் இருக்கிற தண்ணியை அந்த மசாலா நல்லா ஒட்டி பிடிக்கும். தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதிகமாக சேர்த்துற வேண்டாம். தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தெளித்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது கடாயில் நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போது இதை தனித்தனியாக போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதான். கடைகள்லேயோ ஹோட்டல்லையோ இதில் ஃபுட் கலர் சேர்ப்பாங்க. இதில் ஃபுட் கலர் நான் எதுவும் சேர்க்கல. நீங்கள் விருப்பப்பட்டால் ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாத்தூளோட கலரே இதுக்கு நல்ல கலர் கொடுக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்ல ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இந்த மாதிரி கிறிஸ்பியாக வரும்போது இதை எடுத்துடலாம். இதை மாதிரி ஒவ்வொரு பேட்சாக போட்டு இருக்கிற எல்லா காலிஃப்ளவரையும் பொரித்து எடுத்துடலாம். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல? இது ஃப்ரைட் ரைஸ்க்கு, வெஜிடபிள் ரைஸ்க்கு, ரசம் சாதம், சாம்பார் சாதம் எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
இதை நான் செஞ்சிட்ருக்கும் போதே பாதி காலி ஆயிடுச்சு. பசங்க வந்து சாப்பிட்டுட்டே இருந்துட்டாங்க. சரி ஓகே, அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் வீடியோ எடுக்க வைங்கன்னு சொல்லி மீதி இதை எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.